எடுத்து வச்சிட்டிங்களா அத்தை? கிளம்புவோமா?
அதான் பார்க்குறேன். எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்து வச்சுட்டீல?
எல்லாமே ட்ரெஸ் வச்சுட்டேன்.
சரி, இப்போ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கே கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என் பொண்ணுக்கு வரிசை வைக்க தாங்க போகிறோம். ஏன்னா இப்போயே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு 15 நாள் கிட்ட இருக்குது. இப்போயே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பலகாரம் செய்கிற வேலை வந்துருமாங்க. அதனால் எங்கள் பொண்ணும் இப்போ 6 நாள் லீவு விட்டாங்களா, 10 நாள். அதனால் அங்கே ஊரில் தான் இருக்குது, அவங்க மாமியார் வீட்டில் இருக்குது. அது இருக்கையிலே நம்ம கொண்டு எப்பயுமே அதை அங்கே கொண்டு வச்சு தான் வச்சு கொடுக்குறது. அதனால் இப்போ அங்கே லீவில் இருக்காங்களா, இப்போயே வச்சு கொடுத்துட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இன்னும் 2 நாள் போனாக்கா அதிகமான வேலை வந்துடும். இப்போ வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இருந்தாலும் இன்னும் அதிகமான வேலை வந்துடும். தீபாவளி ஆர்டர் பலகாரம் செய்கிறதுக்கு நிறையா வேலை வந்துடும். அதனால் நம்மளை அந்தந்த நேரம் ஒன்றுமே போக முடியாது. எப்போ போனாலுமே நம்ம புரட்டாசியில் தான் வச்சு ஆகணும், வேறு வழியும் இல்லை. புரட்டாசி முடிஞ்ச உடனே தீபாவளி வந்துடுதா. அதனால் கூப்பிட்டு கேட்டோம் எங்கள் அவங்க எங்கள் பொண்ணோட மாமியார்கிட்ட, நீங்கள் எப்போ வேணுமோ உங்கள் இஷ்டத்துக்கு வச்சுருங்க நீ அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கொண்டு வச்சுட்டு வந்துடுவோம்னு இப்போ எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்க, நான் கரெக்டாக வாங்கியிருக்கேனா என்னன்னு பாருங்கள். நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிடுறேன். ஜீனி, நெய், வெல்லம், கடலப்பருப்பு. தீபாவளிக்கு இந்த அது காலையில் செய்வாங்கல்லங்க சுழியன் வடை, அதுக்குள்ளே ஜாமான் எல்லாம் வாங்கி கொடுக்குற பழக்கம், அது வாங்கியிருக்கேன். கடலப்பருப்பு, இது வந்து மைதா சுழியத்துக்கு, அப்புறம் ரவா, அப்புறம் கடல மாவு, இது குலோப் ஜாமாவு. எங்கப்பா வெள்ளை உளுந்த காணோம், இது வெள்ளை உளுந்து, அவ்வளோதாங்க. தேங்காய், மெயினாக பூ, மஞ்சள் குங்குமம் இதுக்குள்ளே இருக்குது. அப்புறம் வாழைப்பழம், பச்சை பழம் கொஞ்சம், மஞ்சள் பழம் கொஞ்சம், அப்புறம் இதெல்லாம் ஆப்பிள், ஆரஞ்சு. அப்புறம் இது பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் 4 பேருக்குமே ட்ரெஸ்ஸு, அவங்க 4 பேருக்கும் எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸு.
ஒரு முறுக்கு தட்டை.
இது வந்து இப்போ கொஞ்சம் ஒவ்வொரு பாக்கெட் வீட்டில் இதான் இருந்தது இல்லை நம்மள்ட்ட, நம்ம அப்பப்போ செய்கிறதுனால நம்மள்ட்ட ஸ்டாக்கே இருக்காது. இது ரெண்டும் தான் இருந்தது, இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டேன். நம்ம தீபாவளி அன்னைக்கு கொண்டு கொடுத்தோம். காலையிலேருந்து இன்னும் மட்டும் வேலை. அதனால் இப்போ குளிச்சு முழிட்டு ரெடியாகி மணி 5 ஆகிட்டு கிளம்பி போகிறோம். இப்போ வாங்க போயிலே இன்னும் வேறு ஏதாவது வாங்க விட்டு போயிருந்துச்சுன்னா அதையும் வாங்கிட்டு போயிடலாம். போமா வாங்க எங்களுடைய
எல்லாம் எடுத்து வச்சிருவோமா அத்தை?
இப்போ எல்லாம் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்து இப்போ எல்லாத்தையும் பழ பூவெல்லாம் தாம்பாளத்தை எடுத்துட்டு இன்னும் 4 கொடுத்துருக்காங்க, இன்னொன்று கொடுக்காது.
இந்த வச்சிருக்கேன் பாருங்க.
எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்புறம் பார்ப்போம். அதாங்க வாங்கிட்டு வந்ததெல்லாம் கரெக்டாக கொஞ்சம் தாம்பாளத்தில் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சு கொடுத்துடலாமா நல்ல நேரத்தில்?
வச்சு கொடுத்துடலாம்.
இது எல்லாம் நம்ம வாங்கினது. இது யார் வாங்கியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அரியும் மணியும் வந்திருக்காங்க, தங்கச்சி பிள்ளைங்க, அவங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது ரெண்டும் சூப்பரான ஸ்வீட்.
வரிசை வாங்கிட்டீங்களா?
எல்லாம் உனக்கு பிடிச்ச ஸ்வீட்டாக வாங்கிட்டு வந்திருக்காங்க மாமா.
ஹரி மாமாவும் மணி மாமாவும் வாங்கினது வச்சுக்க.
மட்டனா சிக்கனா என்ன?
எதுவுமே இல்ல, சாம்பார், பூரி.
கோழி.
வணக்கம் காமிங்க.
ஏய், நீ சொல்லிடல.
எங்க வீட்டில் மட்டன் சிக்கனு பிரியாணி, மட்டன் குழம்பு, மட்டனில் வறுவல், இறால் ஃப்ரை.
எல்லாம் வச்சு கொடுத்தாச்சுங்க. டிஃபன் என்னன்னு பார்த்துடலாமா? பூரி, சுட சுட பூரி, பஞ்சு மாதிரி இட்லி, மல்லிகைப்பூ இட்லி.
அப்படின்னு நீ என்ன எங்க இருக்கு காட்டு.
நான் அப்பெல்லாம் எதுவுமே சொல்லவே இல்லை.
அப்புறம் இது என்னமா கிச்சடி,
கிச்சடி,
நான் எதா இருந்தாலும் எழுந்திருக்கணும்னு சொல்லுவேன்.
அப்புறம் கடலப்பருப்பு வடை, கேசரி,
நீ எல்லாத்தையும் காட்டு, நான் என்ன நான்
பொங்கல்,
மிளகு பொங்கல்,
குருமா, சட்னி, சாம்பார்.
சாம்பார், அருமையான சாம்பார். சாம்பாரை பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்கு. அப்புறம் தேங்காய் சட்னி. அப்புறம் இது குருமா, குருமா, உருளைக்கிழங்கு குருமா,
ம். உரப்பு துவையல்.
உரப்பு சட்னி.
ம்.
இவ்வளோதாங்க சாப்பாடு. இப்போ வாங்க சாப்பிடலாம். எல்லாம் நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது. யார் எல்லாம் வினி செஞ்சதா?
இனியும் உங்கள் அத்தையும் செஞ்சுருப்பாங்க.
நல்லாயிருக்கு.
சூப்பராக இருக்கா?
ம்.
எல்லாமே நல்லா இருந்துச்சு. சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்துச்சு. டிஃபன் ஐட்டம் தான் எப்பயுமே நான் பகல் ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு சாயந்தரம் தான் போகிறது. இந்த தொழில் நம்ம ஆரம்பிக்காததுக்கு முன்னாடி மத்தியானம் போய் நல்லா நீட்டாக சாப்பிட்டுட்டு வர்றது, ஃப்ரீயாக இருந்துட்டு. இது இப்போ 2 வருஷமாக, போன வருஷமும் நைட்டு தானே கையில் போனோம்.
ஆமாம் ஆமாம்.
போன வருஷமும் நான் சாயந்தரம் தான் போனோம். இந்த வருஷமும் சாயந்தரம் தான் போனோம். நாங்கள் 3 பேரும் போனோம். எங்கள் தங்கச்சி பிள்ளைங்க 2 பேரும் வந்திருந்தாங்க. 5 பேருமா போய் சூப்பராக வச்சு கொடுத்துட்டு வந்தாச்சுங்க. ஏன்னா இதுக்கு இதை விட்டுட்டோம்னா அப்புறம் அந்த நமக்கு டைமும் இருக்காது, ஓவர் பிஸி ஆகிடுவோம். அதனால் போய் நல்லா நல்லா பார்த்து வச்சு கொடுத்துட்டு வந்தோம்னு வச்சு கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அப்புறம் எங்களுக்கு வருஷம் வரும். நான் புரட்டாசி முடிஞ்சோடனே, புரட்டாசி சனிக்கிழமை அந்த 4-8 நாள் முடிஞ்சிருந்தா புரட்டாசி, அதுக்கு ஒருபாடு நாங்கள் ஞாயிற்றுக்கிழமையே நாங்கள் சாப்பிடுவோம், கவுச்செல்லாம் சாப்பிடுவோம். ஏன்னா நம்ம ஃபுல்லும் புரட்டாசி மாதம் விரதம் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த 30 நாள் விரதம் இருப்பாங்க. இப்போ எங்கள் அம்மாலாம் சாப்பிட மாட்டாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் புரட்டாசி முடிஞ்சோடனே ஃபஸ்ட்லேயும் நாள் இருந்தால் சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க, சனிக்கிழமை வரதில்லை. அதனால் ஃபஸ்ட்டில் சாப்பிட்றது கிடையாது. லாஸ்ட்டில் சனிக்கிழமை முடிஞ்சோடனே கவிச்சி சாப்பிட்றது தான். அதனால் அதில் ஒரு நல்லா நல்லா பார்த்து அப்புறம் கையில் வீட்லேயும் வருவாங்க. அப்புறம் எனக்கும் எங்கள் அம்மா கொண்டு வருவாங்க. அதில் வேணால் கவிச்சி கிவிச்சியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி போய் சூப்பராக நான் செஞ்சது மாதிரியே, நான் செஞ்சது எல்லாமே உங்கள்கிட்ட காமிச்சேன். அதே மாதிரி நீ எல்லாருமே பிள்ளைங்களுக்கு வருஷத்தில் ஒரு நாள் தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி நறக்க செஞ்சுட்டு வாங்க. நறக்க செய்யலைனாலும் நம்மளால் முடிஞ்சதை செய்யலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் செய்யாமல் தான் இருக்கக்கூடாது. நிறையா பேர் எங்கள் அம்மா வருஷம் வச்சு கொடுப்பாங்களா, அதில் பார்த்தோம்னா இப்போ நாங்கள் வைக்கிறதுல கூட நிறையா கமாண்ட் வராது. எங்கள் அம்மா வச்சுட்டு போகிறாங்களே, எங்கள் அம்மாவும் அப்பாவும், அதில் பார்த்தீங்கன்னா நிறையா கமாண்ட் வரும். பார்க்கையிலே ஒரு மாதிரி இருக்கும். எங்களுக்கு இந்த மாதிரிலாம் வச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்கம்மா, அண்ணன் தம்பியெல்லாம் இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்க, அம்மா அப்பாவால் ஆனால் முடியாது, வச்சு கொடுக்க முடியல சூழ்நிலையில் இல்லை அவங்க, அண்ணன் தம்பிங்களால் முடியும் ஆனால் வச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு நிறையா கமாண்ட் வரும். அதெல்லாம் பார்க்கையில ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்மளால் முடிஞ்சதை நிறைய செய்யலாலும் இந்த இருக்குமானு ஒரு 500 ரூபா பிறந்த பிள்ளைங்களுக்கு வச்சு கொடுத்தோம்னா அவங்க மனமாற நம்மளை வாழ்த்தி விடுவாங்க. நமக்கு நல்ல அது ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். அதனால் எல்லோரும் செய்யுங்க வருஷத்துக்கு ஒரு நடை. 6 மணி வரையுமே கொத்தனாருங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இவங்க நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வந்துருங்கன்னாங்க. இவங்க கொத்தனாரே வேலை பார்க்கலனாலும் இவங்க வரமாட்டாங்க. நாங்கள் தான் வச்சு கொடுத்துருவோம். போய் போய் வச்சு கொடுத்துட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதை சாப்பிட்டுக்கிட்டு வந்துருக்காங்க. முடிஞ்சது. என் வீடியோ பார்த்துருப்பீங்க. என் வீடியோ பார்த்துட்டு அதே மாதிரி நீங்களும் போய் செஞ்சுட்டு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.